Hi friends, love birds life சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபரோட காக்கடையிலும் cockatiel சிக்குங்களும் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் முழு தகவலும் தெரியும். அவங்க காண்டாக்ட் நம்பர் நம்ம வீடியோலேயே கொடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த வீடியோவில் காக்கடைல்களும் ஹேண்ட் ஃபீடு சிக்குங்களும் வந்திருக்கு. ஹேண்ட் ஃபீடு சிக்கு மற்றும் காக்கடைல்கள்லாம் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இவங்க வந்து ஈரோடு மாவட்டத்தை சார்ந்தவங்க. மேலும் விவரங்கள், அதாவது இதோட விலைகள், இதோட தகவலெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா அவங்க காண்டாக்ட் நம்பர் நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கோம். அதை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா மேலும் தகவலெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். வேறு எதுவும் உங்களுக்கு சப்ப தனிப்பட்ட முறையில் வீடியோ வேணும், உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனா அதை வேணாலும் அவங்கள்ட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ கொஞ்சமெல்லாம் போடாமையே இருக்கோம் நம்ம சேனலில். அந்த வீடியோவில் இன்னும் கண்டினியூவாக வரும்னு நினைக்கிறேன். ஏன் கேட்டிங்கன்னா கொஞ்சம் வேலை திறக்கனால நம்மளுக்கு வீடியோ போட முடியாத காரணமாயிடுச்சு. அதே போல் நண்பர்கள் சில பேர் சில சந்தேகங்கள், பாம்பு வராமல் தடுக்கிறது என்ன பண்ணணும், எப்படி அப்படிங்கிறதெல்லாம் சந்தேகமாக கேட்டிருக்காங்க. அதுக்குண்டான வீடியோவெல்லாம் மிக விரைவில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அப்போ இவங்க வந்து ஈரோடு மாவட்டத்தை சார்ந்தவங்க. இவங்கள்ட்ட காக்கடைல்கள் நிறைய அவைலபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அடிக்கடி நம்மள்ட்ட cockatiel வந்து சேல்ஸ் வீடியோ நம்மள்ட்ட தந்துகிட்டே இருக்காங்க. நம்ம சேனலில் அப்லோடும் பண்ணிகிட்ருக்குறோம். அப்போது இவங்கள்ட்ட காக்கடைல்களில் தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவில் கேட்டு வாங்கிக்கலாம். இவங்க காண்டாக்ட் நம்பரு நம்ம வீடியோவிலே கொடுத்துருக்கோம். முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுப்போம். அதை பார்த்து நீங்கள் தொடர்பு கொண்டு மேலும் தகவலாக தெரிஞ்சுக்கலாம். நன்றி.